Praise Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காலை ஒளி என்ற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட காலை தோறும் கர்த்தருடைய கிருபை புதிதாய் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவருடைய வேதம் சொல்லுது. அப்புறம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வேலையை தொடங்குவதற்கு ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய தயவு வேணும் இல்லைங்களா? நிறைய காரியங்கள் நம்ம எதுவுமே இல்லாதப்போ டென்ஷனா தொடங்கினா நம்ம வேலை ஃபுல்லா நாள் முழுவதும் எப்படி இருக்கும், அது சரியா வராது. ஆனா தேவ சமூகத்துல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில நம்ம மனதை ஆட்கொண்டு நம்ம செய்யும் பொழுது சுறுசுறுப்பான மன அமைதியோடு அந்த நாள் முழுவதும் எல்லா வேலையும் துரிதமாய் செய்ய அது போதுமானதா இருக்கும். அப்போ கர்த்தரோடு நம்ம தொடர்ந்து நடக்கும்படியாக நம்முடைய வேலைகள் ஒவ்வொன்றிலும் அவருடைய கிருபை, அவருடைய பாதுகாப்பு, அவருடைய ஆலோசனை இருக்கும்படியாக ஆண்டவரை நம்ம துதிக்கிறீங்களா? அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரை நம்ம கிருபையை பெற்றுக்கொண்டு நாள் முழுவதும் கர்த்தரோடு நடந்து நம்மளுடைய வேலை முழுவதிலும் அவர்களுடைய துணையை பெற்றுக்கொள்ளும்படியாக நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு ஆரம்பமாக ஒரு பாடல் ஒன்றை நம்ம கேட்போம்.
அன்பின் அலைகளுக்குள் என்னை அமிழ்ந்து போகச் செய்தி, அன்பின் அலைகளுக்குள் என்னை அமிழ்ந்து போகச் செய்தி, எத்தனாம் எந்தனை நித்தமும் நினைத்த நித்தியரே ஸ்தோத்திரம். எத்தனாம் எந்தனை நித்தமும் நினைத்த நித்தியரே ஸ்தோத்திரம். நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, என் ஏசையா.
திரளான பாவங்கள் மன்னித்தீரே, திக்கற்ற என்னை நீ நினைத்தீரே. திரளான பாவங்கள் மன்னித்தீரே, திக்கற்ற என்னை நீ நினைத்தீரே. தேடி வந்தீரே, ஓடி வந்தீரே, தேடி வந்தீரே, ஓடி வந்தீரே. அன்பை பொழிந்தென்னை அணைத்தீரே, உந்தன் அன்பை பொழிந்தென்னை அணைத்தீரே. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, என் இயேசையா.
இந்த நாளுக்கான நம்ம வேத பகுதியை தியானிக்க போறோம், சரிங்களா? 2 சாமுவேல் 20ஆம் அதிகாரம் 16-17 வசனம் இவ்வாறாக சொல்லுது. அப்பொழுது குத்தியில ஒரு ஸ்திரீ பட்டணத்திலிருந்து சத்தமிட்டு, கேளுங்கள் கேளுங்கள், நான் யோவாபோட பேச வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதை வந்து நமக்கு எல்லாமே தெரியும் இல்லையா? தாவீது ராஜாவுக்கு விரோதமாக சீமேயி அப்படின்னு அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு விரோதமா எழும்புறாங்க. அப்ப இந்த பட்டணத்துக்குள்ள போயிடுறாங்க. அப்ப தாவீதோட படை தளபதி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த யோவாப் வந்து அந்த பட்டணத்தை இருக்கிற அந்த மனுஷனை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போறாங்க. அப்ப அந்த பட்டணத்துல இருக்கிற ஒரு பெண், அதாவது நான் வந்து உண்மையும் சமாதானமா இருக்கேன், நீங்க எப்படி அந்த பட்டணத்தை நீங்க அழிக்க வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி கேட்கிறாங்க, சரியா? அப்ப இதுதான் இந்த நாளுக்கான ஒரு வேத தியானம் அப்படின்னு சொன்னா, அதாவது தன்னுடைய ஸ்தானத்தை அறிந்தவன் அதனை எதிர்கொண்டு வருகிற பிரச்சனையை பார்த்து அவன் பேசுகிறான். ஆனா தன்னுடைய ஸ்தானம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ளாத ஒரு மனிதன் என்ன செய்யறான், பிரச்சனையை பார்த்து அவங்க பயந்து போய் அவங்க ஒளிஞ்சு கொள்றாங்க. அப்ப இன்னைக்கு கூட ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிற அந்த ஸ்தானம் என்ன? அந்த பெண் தன்னுடைய ஸ்தானத்தை உணர்ந்தார் இல்லையா? எல்லாரும் பேச படத்துல எதுனா பேசுவதற்கு அவங்க எல்லாம் பயப்படுவாங்க. ஆனா இவங்க பயப்படல. நான் வந்து உண்மையா இருக்கிறப்ப, சமாதானமா இருக்கிறப்ப நீங்க எப்படி என்ன மீறி பட்டணத்துக்குள்ள வர முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அதே மாதிரிதான் நம்முடைய குடும்பத்துல நம்ம தேவன் நமக்காக அந்த பொறுப்பு, அந்த ஸ்தானம் என்ன என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ளும் நம்மை மீறிதான் நம்முடைய குடும்பத்திற்கு ஒரு ஆபத்து கடந்து வரும். அப்போ நம்ம குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அந்த கிருபை ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காங்க, நம்முடைய கையில நம்மை உத்தரவாதியாக ஆண்டவர் வச்சிருக்காங்க. அதை உணர்ந்து கொண்டவர்களாய் அதை நம்ம தெரிந்து கொண்டு நம்முடைய பொறுப்பை நம்ம செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய புத்தியுள்ள ஸ்திரீ தான் தன்னுடைய வீட்டை அவள் கட்டுகிறாள் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வேதம் சொல்லுது. நீங்க வேதாகமம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்புற தோற்றத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் ஆண்டவர் கொடுக்கறது கிடையாது. ஆனா உள்ளான அந்த குண நலன்கள் பாராட்டப்படக்கூடியதா இருக்குது. இங்க கூட பாத்தீங்கன்னா அந்த ஸ்திரீயோட பேர் இங்க சொல்லப்படல, ஆனா அதுக்கு பதிலா அவங்க சொல்றாங்க புத்தியுள்ள ஒரு ஸ்திரீ அப்படின்னு சொல்லி சொல்லுது. இன்னைக்கு நம்ம ஆராய்ந்து பார்ப்போம், தேவன் நம்மை வைத்திருக்கிற அந்த ஸ்தானத்துல நம்மை எவ்வாறாக அழைக்கப்படுகிறோம், ஆண்டவர் நம்மை பார்த்து என்ன சொல்லுவார், நம்முடைய குடும்பத்திற்கு அது நாம் நன்மையாக இருக்கிறோமா இல்லை தீமையாக இருக்கிறோமா, அதை நம்ம தெரிந்து கொள்ளணும். சரிங்களா? கால தாமதங்கள், நம்ம செய்கிற ஒவ்வொரு கால தாமதங்களும் என்ன பண்ணாலும் அப்படின்னு சொன்னா நிறைய நேரம் பிரச்சனைகளை அது சமாளிக்க முடியாதாக போயிடும். ஆனா நீங்க துரிதமா எடுத்து வைக்கிற ஒவ்வொரு தீர்மானங்கள் நம்முடைய குடும்பத்திற்கு அது நன்மையாக அது அமைந்து கொள்ளும். இன்னைக்கு கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற அந்த ஸ்தானத்தை உணர்ந்தவர்களாக நம்முடைய குடும்பத்திற்காக அழிவிலிருந்து காப்பாற்றும்படியாகும், திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் ஒரு மனிதனை நான் தேடினேன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப இந்த காலை வேளை சுவரை அடிக்கக்கூடிய மனுஷன் ஏன் நாம இருக்கக்கூடாது இல்லையா? கர்த்தர் நம்ம கையில கொடுத்திருக்கிற அந்த உத்தரவாதத்திற்கு பொறுப்புள்ளவர்களாக நம்ம இருக்கணும். அப்ப சரி, அந்த சுவரை எப்படி அடிக்கிறது இல்லையா, அந்த திறப்பு ஆனா அப்படின்னு சொன்னா நீங்க பாத்தீங்கன்னா இப்போ பிள்ளைங்க குறும்பு செய்வாங்க, இல்ல பச்சில மார்ஷிப் எல்லாம் வந்துரும். அப்போ என்ன செய்வோம், அப்பா வந்து கண்டிஷனா அடிக்கணும்னு சொல்லி நினைக்கிறப்போ அம்மா குறுக்க வந்துருவாங்க இல்லையா, வேண்டாம் வேண்டாம், இந்த ஒரு தடவை அழிவிலிருந்து தப்பி வைக்க முடியாது, பிள்ளைகளோட தண்டனையிலிருந்து தப்பி வைக்கும்படியாக. இதுதான் அப்போ மோசேயும் அதுதான் பண்ணினாங்க இல்லையா? விடு மோசே, நான் பார்த்தேன், நான் உன்னை வந்து பெரிய அளவாக்குறேன், இவங்களெல்லாம் விட்டு எனக்கு பிடிக்கல, எனக்கு ரொம்ப எனக்கு விரோதமா அந்த தப்பு செய்யறாங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னப்போ மோசே வந்து ஜனங்களுக்கும் ஆண்டவருக்கும் நடுவாக அவங்க திருப்பி நின்னாங்க. வேணாம், நீங்க இதுக்காக இவங்களை கொண்டு வந்தீங்க, நீங்க எத்தனை இரக்கமுள்ளவர் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை சமாதானப்படுத்தக்கூடியவங்களா இருந்தாங்க. அப்ப சுவரை அடிக்கத்தக்கதாக ஆண்டவர்கிட்ட கேட்கணும் நம்ம இல்லையா? நம்ம குடும்பத்துக்கு ஒரு தருணம் இன்னும் ஒரு சான்ஸ் கொடுங்க, நான் வந்து இதெல்லாம் நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி, நான் உத்தரவாதம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட அதை சரி பண்ணக்கூடியவங்களா ஆண்டவர் எதிர்பார்க்கிறாங்க. அப்ப இந்த காலை நேரத்துல நீங்க இது வரைக்கும் அப்படிப்பட்ட இந்த தீர்மானங்கள் ஒருவேளை உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். இனி நீங்க தெரிந்து கொள்ளுங்க, தேவனுடைய சமூகத்துல உங்க குடும்பத்திற்காக உத்தரவாதம் என்ன, தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த நிலை என்ன, நீங்க ஜெபிக்கக்கூடிய ஒரு மனுஷியா ஒரு மனுஷனா இருந்தீங்கன்னு சொன்னா கர்த்தர் உங்களை எதிர்பார்க்கிறாங்க. நீங்க தான் அந்த திறத்தை அந்த பிள்ளைகளுக்காக, உங்க கணவருக்காக, உங்க குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொருவருக்காகவும் நீங்க ஜெபிக்க தேவன் எதிர்பார்க்கிறார். ஒரு மனுஷனை நான் தேடினேன்னு சொல்றாரு. அப்ப இந்த காலை வேளை நீங்க ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே அந்த தேடின மனுஷனா மனுஷியா நான் இருக்கேன், என்ன உங்க கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவருடைய கையில ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்க குடும்பத்திற்கு உங்களுடைய ஒரு நன்மையும் ஆசீர்வாதமாக ஆண்டவர் கண்டிப்பாக வைப்பார். ஒரு பாடல் வந்து நம்ம கேட்போமா?
நீங்க இருந்தா தாழ்வு மறையுமே, நீங்க இருந்தா வாழ்வு மலருமே, நீங்க இருந்தா தாழ்வு மறையுமே, நீங்க இருந்தா வாழ்வு மலருமே, நீங்க இருந்தா எல்லாம் மாறிடுமே, நீங்க இருந்தா எல்லாம் மாறிடுமே. நீங்க தான் என்னை தேடி வந்தீங்க, நீங்க தான் புது வாழ்வு தந்தீங்க.
மீண்டுமாக இந்த நிகழ்ச்சியில ஒரு சின்ன ஆலோசனை என்னன்னு சொன்னா, நம்முடைய சிந்தனையை சீர்படுத்துவது, நம்முடைய செயல்கள் வந்து அது ரொம்ப அழகானதா அது மாறி சரிங்களா? அந்த காலை வேளை ஏன் நம்ம வந்து இந்த காலை நேரத்துல தேவனை நம்ம தேடுகிறோம் அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு வேலையுமே இல்லாம, எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம தேவ சமூகத்துல அமர்ந்து இருக்கும் பொழுது இறுதி என்ன பண்ணுது, அந்த மன அழுத்தம் அதெல்லாம் வந்து தெரியாது. நம்ம வேலை எல்லாவற்றையும் சுறுசுறுப்பாக செய்ய அந்த நாள் முழுவதும் அந்த வேலையை நம்ம சுறுசுறுப்பா செய்வோம். எப்படியெல்லாம் தீர்மானம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை நமக்கு கிடைக்குது. முக்கியமா பெண்களுக்கு வந்து இது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒவ்வொருவரையும் நம்ம கவனித்து அவங்களோட சரியான நேரத்திற்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும், அப்புறம் பணி அலுவலகங்களுக்கு கணவன் அனுப்பிச்சு அதெல்லாம் இருக்கிற நேரத்துல பெண்கள் அதிகாலையில் எழுந்து வேலை துரிதப்படுத்த நம்ம வேலை செய்யறோம் இல்லையா? அந்த வேலை செய்வது நல்லது. ஆனா அந்த வேலைகளை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆலோசனை, அந்த வேணும் அப்படின்னு சொன்னா அந்த தேவனுடைய சமூகத்துல நம்ம அமர்ந்திருக்கிறவங்களுக்கு மாத்திரம்தான் ஆண்டவர் என்ன செய்யறாங்க, அந்த ஆலோசனையும் அந்த புத்தி ஆண்டவர் கொடுக்குறாரு. இன்னைக்கு நம்ம வேற பகுதியில பார்த்த மாதிரி புத்தியுள்ள ஸ்திரீ அப்படின்னு சொன்னாங்க. புத்தியுள்ள ஸ்திரீயா இருக்கணும் அப்படின்னு சொன்னா முதலாவது அவருடைய ராஜ்யம் நம்ம தேடணும். அவருடைய சமூகத்துக்கு நீங்க போய் இந்த நாளைக்கு என்னெல்லாம் செய்ய போறீங்க அது எல்லாம் ஆண்டவர்கிட்ட நீங்க சொல்லுங்க. அப்படி நீங்க சொல்லும் போது என்ன செய்வாரு, உங்களுக்கு அந்த வேலையை செய்யக்கூடிய அந்த ஞானத்தை கொடுப்பாங்க. எந்த நேரத்துல எவ்வளவு துரிதமா அந்த வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னு ஒரு கிருபையை ஆண்டவர் நமக்கு ஞானத்தை தருவாங்க. ஒவ்வொன்றையும் டென்ஷனா பதட்டத்தோட தப்பு தப்பா நம்ம செய்ய ஆண்டவர் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டாங்க. அதனால இப்போ அந்த அமைதியான இந்த சூழ்நிலை தேவனுடைய பாதம் இருக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டு உங்களை நடத்த வேண்டிய வழியில உங்களை நடத்தி விட்டு உங்கள் மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுது. அப்ப நீங்க செய்வீங்களா சமூகத்துல? ஒருவேளை இவ்வளவு நாள் அதெல்லாம் பெரிய விஷயமா நீங்க எடுத்துக்கலைனாலும் இனி வருகிற நாட்கள்ல நான் ஆண்டவருடைய சமூகத்துல என் முதலாவது வேலையில என் ஆண்டவரை நான் சந்திப்பேன். அதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, என்னை கனம் பண்ணீர்களே நானும் கனம் பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்போ நம்ம ஆண்டவரை கனம் பண்ண கத்துக்குவோம். அப்போ உங்களுக்கும் அந்த கனத்தை ஆண்டவர் கண்டிப்பாக அவர் தருவார். சரி, நம்ம சேர்ந்து நம்ம ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில தேவன் எங்களுக்கு கொடுத்த இந்த பரிசுத்த வார்த்தைக்காக உங்களுக்கு நன்றி. கேட்ட ஒவ்வொருவரும் ஆண்டவரே உங்களுக்குள் நாங்கள் புத்தியுள்ள ஸ்திரீகளாய் இருக்க உங்களுடைய கிருபைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள உங்களுடைய சமூகத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தேடி அதை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்கள் மூலமாக உங்க நாமம் மகிமைப்படட்டும். நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற ஸ்தானத்தை உணர்ந்தவர்களாக எங்கள் குடும்பத்திற்காக நாங்கள் உங்களுடைய சமூகத்துல திறப்பில் நிற்கக்கூடியவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் மூலமாக எங்களுடைய குடும்பங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளட்டும். எல்லா துதி கன மகிமைகளும் ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.